தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று பொது காலத்தின் இருபத்தோராவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இந்த இருபத்தோராவது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு தேடலோடு அழைத்து செல்லுகின்றார். தேடுவோம், ஆண்டவருக்குரியவற்றை தேடுவோம், நாடுவோம், ஆண்டவருக்கு விருப்பமானவற்றை நாடுவோம், தேடி ஓடுவோம். ஆண்டவருக்கு விருப்பமானவைகளோடு விருப்பமானவை எவை என்பதை தெரிந்து தெளிந்து அவற்றை நோக்கி நாங்கள் ஓடுவோம். இன்றைய இந்த நாளிலே இரண்டாவது வாசகத்திலே தூய பவுலடிகளார் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே பதிமூன்றாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள், நீங்கள் நேர்மையான பாதையில் நடந்து செல்லுங்கள், அப்போதுதான் ஊனமாய் போன கால் மூட்டு பிசகாமல் குணமடையும். எங்களுடைய வாழ்க்கையிலே பலர் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பல நிலைகளிலே எங்களோடு பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தளர்ந்து போனவர்கள், மனமுடைந்து போனவர்கள், மனதை தொலைத்தவர்கள், வாழ்க்கையே போச்சு என்ற நிலையிலே வாழ்பவர்கள், இனியும் என்னால் வாழ முடியாது என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், என்னால் இந்த உலகத்திலே வாழ முடியாது என்று நினைப்பவர்கள், நான் வாழ்ந்துதான் என்ன பயன் என்று நினைத்து தம்முடைய வாழ்க்கையை வாழ்பவர்கள், ஐயோ என்னால் இனிமேலும் வாழ முடியாது, வாழ்ந்தது போதும், கஷ்டங்களையும் துன்பங்களையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது, நான் சாகப் போகிறேன், நான் எனக்கு வாழ பிடிக்கவில்லை என்று சொல்பவர்கள் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தேடி ஓடுவோம், உறுதியற்றவர்களை நோக்கி தேடி ஓடுவோம், நம்பிக்கையற்றவர்களை நோக்கி தேடி ஓடுவோம். ஆதரவற்றவர்கள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், வாழ்விழந்தோர், இவர்கள் மத்தியிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். ஒருவர் ஒருவருக்கு உறுதியூட்டுவோம், ஒருவர் ஒருவருக்கு மகிழ்ச்சியூட்டுவோம். பிரிவினைகளோடும் பிளவுகளோடும் பிரிவுகளோடும் வாழக்கூடிய உள்ளங்களை ஒன்று சேர்ப்பதற்காக, ஒன்றிணைப்பதற்காக, மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக, அமைதியை கொடுப்பதற்காக நாங்கள் எங்களை நாங்கள் இறைவனுடைய பாதையிலே இட்டு செல்ல நாங்கள் தயாராக வேண்டும்.
நாங்கள் பலதரப்பட்ட மக்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பது உண்மை. ஆனால் பலதரப்பட்ட மக்கள் மத்தியிலே வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் ஒவ்வொரு மக்களின் நிலைகளுக்கு ஏற்ப எங்களை நாங்கள் மாற்றி வாழ வேண்டும். எங்களை நாங்கள் மாற்றி வாழ வேண்டும். ஏழைகள் மத்தியிலே வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் ஏழைகள் ஏழைகள் எவ்வாறு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்ற வகையிலே அவர்களுடைய இசைவாக்கத்திற்கு அமைவாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். கைவிடப்பட்டோர், அனாதைகள், ஒடுக்கப்பட்டோர், இவர்கள் மத்தியிலே நாங்கள் செல்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் இசைவாக்கம் அடைய செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றி வாழ வேண்டும். இதைத்தான் ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக எடுத்து காட்டினார், எடுத்து சொன்னார், வாழ்ந்து காட்டினார். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும் தானா என்று கேட்கிற பொழுது ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். பாருங்கள், கேட்கிறார்கள், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும் தானா என்று கேட்டதற்கு ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். மீண்டும் ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள். கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். எங்களுடைய வாழ்க்கையிலே இடுக்கமான வாயில் வழியே நுழைய வருந்தி முயலுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நாங்கள் ஒருவரை அன்பு செய்கின்றோம், ஒருவரை ஏற்றுக்கொள்ளுகின்றோம், ஒருவரை மன்னிக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய மனதின் பெருந்தன்மையை வெளிப்படுத்துகின்றது. பல நேரங்களிலே, பல வேளைகளிலே எங்களுடைய வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, சமூக வாழ்க்கையிலும் சரி, நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேலைத்தலங்களிலும் சரி, பணி தளங்களிலும் சரி, பங்கு திரு அவையிலும் சரி, நாங்கள் என்ன செய்கின்றோம்? மன்னிப்பதற்கு இடம் கொடுக்காதவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏற்றுக்கொள்வதற்கு எங்களை நாங்கள் விட்டு கொடுக்காதவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நிலைகளில் இருந்து எங்களை நாங்கள் விடுவிக்காதவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் எந்த நிலையில் இருக்கின்றேனோ அந்த நிலையிலே நான் இருக்கின்றேன் என்ற நினைவிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் ஒரு பணி பொறுப்பில் இருந்தாலும், அதிகாரத்தில் இருந்தாலும், ஆட்சியில் இருந்தாலும், ஒரு தலைமைத்துவத்திலே இருந்தாலும் நாங்கள் என்ன செய்கின்றோம்? நான் சொல்வதை செய், இல்லாவிட்டால் போய்விடு என்ற நிலையிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் இருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும். மன்னிக்க முடியவில்லையா? மனசு கஷ்டமாக இருக்கின்றதா? மன்னிப்போம். ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றதா? என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கின்றேனா? ஏற்றுக்கொள்ள நாங்கள் எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஒருவரை ஒருவர் உற்று நோக்கி அவர்களுடைய தேவைகளை அறிந்து என்னால் செய்ய முடியாமல் இருக்கின்றதா, செய்ய முயலுவோம். இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சூழ்நிலையிலே நாங்கள் பார்க்கின்றோம், ஆண்டவருக்கு எவை எவை தேவையற்றதோ அதுதான் எங்களுக்கு தேவை, ஆண்டவருக்கு எவை எவை தேவையோ அது எங்களுக்கு தேவையில்லை. இவ்வாறான சூழ்நிலையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பு, இரக்கம், பொறுமை, பிரஸ்நேகம், தேவபக்தி, விசுவாசம், எங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள், நல்ல செயற்பாடுகள், நல்ல வெளிப்பாடுகள், உண்மை, நீதி, நேர்மை, இவைகளெல்லாம் ஆண்டவருக்கு தேவை. ஆனால் எங்களுக்கு தேவை அற்றவைகளாக இருக்கின்றது. அநீதி, அக்கிரமம், அநியாயம், ஆட்சி, அதிகாரம், பொய், களவு, எரிச்சல், பொறாமை, கோள்குண்டனி, சண்டை சச்சரவு, மற்றவர்களை பற்றி இல்லாதது பொல்லாதது பேசுவது, இவைகளெல்லாம் ஆண்டவருக்கு தேவையில்லை. ஆனால் அது எங்களுக்கு தேவை. இவ்வாறான நிலைகளிலிருந்து நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் ரிஜஸ்வில் பிரியமான இறை உறவுகளே, எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருக்குரியது, ஆண்டவருக்கு சொந்தமானது. ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். ஆண்டவரே, நாங்கள் எல்லோரும் உம்முடைய வழியிலே செல்ல வந்தவர்கள், உம்மை பின்பற்றி வாழ அழைப்பு பெற்றவர்கள், உம்மோடு சேர்ந்து உம்முடைய வழியிலே வாழ்ந்து இறைவனுக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாக வாழ நாங்கள் பிறந்தவர்கள். ஆகவேதான் ஆண்டவருடைய வழியிலே சென்று நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு விருப்பமானவைகளோடும் ஆண்டவருக்கு உரியவற்றோடும் ஆண்டவருக்கு தேவையானவற்றோடும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் முன்வருவோம். மன்னிப்போம், ஏற்றுக்கொள்ளுவோம், அன்போடு வாழுவோம், ஒற்றுமையை நிலைநாட்டுவோம், அமைதி நீதியோ நீதி நேர்மையோடு ஒவ்வொரு உள்ளங்களையும் வாழ வைப்போம். உண்மைக்கு சான்று பகரும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் வாழ எங்களை நாங்கள் ஆண்டவர் கையிலே ஒப்படைத்து வாழுவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய பாதையிலே நாங்கள் செல்ல தயாராகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.